கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நம்மத்திலே சத்தியத்திற்காக வாழ்ந்து மரித்த ஜோசப் மோசஸ் ஐயா அவர்களோடு பதினெட்டு ஆண்டுகள் பழகுகிற ஒரு பாக்கியத்தை கர்த்தர் எனக்கு தந்தார். அநேக பிரயாணங்கள், அநேக சந்திப்புகள், அநேக ஊழியங்களை அவரோடு கூட இணைந்து செய்ய ஆண்டவர் எனக்கு கிருபை செய்தார். நான் ஊழியத்தில் தனிப்பட்டு சோர்ந்து போய் இருக்கிற நேரங்களிலே அவரிடத்தில் வந்து விடுவேன். வந்து விஷயங்கள் என்னவென்று எதுவுமே சொல்ல மாட்டேன். அவரிடத்தில் பேசிக்கொண்டிருக்கிற நேரத்தில் தானே கர்த்தருடைய ஆவியானவர் அநேக நேரங்கள் அவர் மூலமாய், வார்த்தையின் மூலமாய் நான் அதிகம் பலப்பட்டிருக்கிறேன். வந்தவரோடு இருந்தாலே போதும், வேண்டிய பலன் கிடைத்துவிடும். தானாக வசனங்களை பேசுவார், தானாக சில ஆலோசனைகளை சொல்லுவார். அது எனக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருந்திருக்கிறது. இந்த பதினெட்டு ஆண்டுகளில் அவரை குறித்து ஒரு வரியில் சொல்லுங்கள் என்று சொன்னால் அவரை நான் சொல்ல முடியும். ரெண்டு ராஜாக்கள் நாலு ஒன்பதுல நம்மிடத்தில் வந்து போகிற தேவனுடைய மனுஷனாகி இவர் பரிசுத்தவன் என்று காண்கிறேன் என்று சொல்லப்பட்டது போல அவரை குறித்து ஒற்றை வார்த்தையில சொல்ல முடியும். கிருபாசனத்தின் பரிசுத்தவான், கிருபாசனம் திருச்சபைகளின் பரிசுத்தவான் நம்மத்திலே வாழ்ந்து மரித்த ஐயா அவர்கள். ரெண்டு கொரிந்தியர் ஆறு மூணுல பவுல் விதமாய் சொல்லுகிறார், எவ்விதத்தினாலையும் எங்களை தேவ ஊழியக்காரராக விளங்க பண்ணுகிறோம். தான் முதல் பெயெர்செபா வரைக்கும் சாமுவேல் கர்த்தருடைய தீர்க்கதரிசிதான் என்று விளங்கிற்று என்று வாசிக்கிறோம். தன்னை விளங்க பண்ணின தேவ மனுஷன், விளம்பரப்படுத்தினதில்லை. ஒருபோதும் அவர் தன்னை விளம்பரப்படுத்தினதில்லை. வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டு ரெண்டுல அப்போஸ்தலரே கிடையாது, தங்களை அப்போஸ்தலர்கள் என்று தங்களுக்கு தாங்களே அநேகர் சொல்லிக் கொள்கிறார்கள். ஒரு நாளும் அவர் தன்னை சாது என்றோ தன்னை அப்போஸ்தலர் என்றோ சொத்திரம் ஒருபோதும் சொல்லிக் கொண்டதில்லை. ஆனால் அநேக சபைகள் தடம் மாறும்போது, திசை மாறும்போது சபைகளை எச்சரித்து சபை ஊழியர்களை நெறிப்படுத்தின ஒரு அப்போஸ்தலனாக அவர் செயல்பட்டதை நான் கண்டிருக்கிறேன். அநேக சிறு சிறு சபைகள், அநேக சபைகளுக்கு சென்று கூட்டங்களிலே பேசி சபைகள் தடுமாறும்போது ஒரு தகப்பனை போல நின்று அந்த சபைகளை பலப்படுத்தின தேவ மனுஷன், தேவனால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டார்கள். சிறிய சபை பெரிய சபை என்று இல்லாதபடி அநேக ஊழியக்காரர்கள், அநேக மக்களை தேவனுக்குள்ளாக கட்டி எழுப்பின ஒரு மாபெரும் அப்போஸ்தலனாக நம் காலத்திலே ஐயா அவர்கள் செயல்பட்டார்கள். இந்த நாளிலே ஐயா அவருடைய முதலாம் ஆண்டு நினைவு நாள் என்று யோசிக்கும் போது இதை ஒரு சபதமேற்கும் நாளாக நான் கருதுகிறேன். இன்னும் சத்தியத்திற்காக வாழுகிற வைராக்கியம், குறிப்பாய் அவர் மூலமாய் போதிக்கப்பட்ட சபைகளுக்குள்ள அந்த வைராக்கியம் அடி ஆழத்தில் நமக்குள்ளாய் பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். ஒரு நாளும் ஒரு நாளும் சொத்திரம் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாதபடி, எந்த ஒரு காம்ப்ரமைஸ் இல்லாதபடி, ஒரு அன்காம்ப்ரமைஸ்ட் மேன் ஆஃப் காடாக நம்மத்திலே வாழ்ந்து மரித்த தேவ மனுஷனைப் போல நாமும் வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய கிருபை நம்மை ஆட்கொள்ளட்டும். ஆமென், ஆமென்.